வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam. வாழ்க வளமுடன். என் சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இந்த இணைப்பில் இணைந்துள்ள மெய் அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கங்கள். ஞானாசிரியர் nanmani பார்வையில் vethathiri தத்துவங்கள் பாகம் ஒன்றில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, என்ன செய்தால் இறையருள் முழுமையாக கிட்டும். இதற்கு நம்ம ஒன் வேர்ட் ஆன்சர்ல சொல்லணும்னா, இறை நீதிப்படி வாழ்ந்தால் இறையருள் முழுமையாக கிட்டும். அதாவது நாம் இரண்டொழுக்க பண்பாட்டை முழுமையாக கடைபிடித்தாலே போதும், இந்த thavam தற்சோதனை எதுவுமே செய்ய தேவையில்லை என்பதை nanmani ஐயா அவர்கள் நமக்கு அடிக்கடி விளக்கிக் கொண்டே உள்ளார்கள். நன்றிங்க ஐயா. ஏன்னா தடமாறிய பாதையில் திரும்பி நிற்கும் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக ஆசான் அருட்தந்தை அவர்கள் காட்டிய பாதையில் எங்களை வழிநடத்தி செல்லுகிறீர்கள். உண்மையிலேயே நாங்கள் பூர்வ புண்ணியம் செய்திருக்கிறோம். மிக்க நன்றி. இந்த எல்லாம் வல்ல இறைநிலை தன்னுடைய தன்னிருக்க சூழ்நிறுத்தும் ஆற்றலினால பரிணாம வளர்ச்சி பெற்று மனிதன் வரை வந்திருக்கு. எதற்காக இது நடந்தது என்று லட்சத்துல ஒருவர் கூட இதை பற்றி சிந்திப்பதில்லைங்க. தற்கால மனிதனின் நோக்கம் உலகப் பொருட்களை சேர்ப்பது, செலவழிப்பது, காப்பது. இந்த பிறப்பு எதற்கு என்று யோசிப்பதே இல்லை. அவங்களுக்கு அதை யோசிக்க நேரமும் இல்லை. இந்த இயற்கையில எத்தனை தோற்றங்கள், எவ்வளவு அதிசயங்கள். இந்த பூமியில உயர்ந்து நீண்ட மலைகள், பரந்து விரிந்த கடல், சமவெளிகள், தீவுகள், இந்த காலை கதிரவன் உதிக்கும் அழகு, மால மலரின் வாசனை, பழத்தினுடைய சுவை, இனிமையான ஓசையை எழுப்பும் அந்த பறவைகளின் குரல், இவை அனைத்தும் எப்படி இருக்கிறது? கொஞ்சம் பாவனை செய்து பாருங்கள். அனைத்தும் இறைவனின் அற்புத படைப்பு. அந்த மூலப்பொருளான இறைநிலை அனைத்துமாகி அதை அனுபவிக்கும் மனிதனாகவும் தோன்றியிருக்கிறது. நான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அந்த மூலப்பொருளான இறைநிலை அனைத்துமாக வெளிப்பட்டு நானாகவும் வெளிப்பட்டிருக்கிறது. என்னுடைய இயற்கையின் இந்த இதையெல்லாம் அனுபவி, என்ஜாய் my creations அப்படின்னு அது சொல்லுச்சு.
ஆனா மனிதன் அனுபவித்தானா? இதுதான் கேள்வி. அனுபவிக்கிறான். எதை அனுபவிக்கிறான்னா, சுவையான சுவை மிகுந்த உணவுகளை உட்கொள்ளுகிறான், இசையை கேட்கிறான், வெளிநாடுகளுக்கு சுற்றுலா சென்றும் அனுபவிக்கிறான். பட் இந்த அனுபவம் அவனுக்கு ஒரு போதையை கொடுத்தது. இவற்றையெல்லாம் வாழ்நாள் முழுவதும் நானும் என் சந்ததியினரும் அனுபவிக்க வேண்டும் என்றால் சேமிச்சு வைக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு ஆரம்பிச்சான். நாளை அனுபவிக்க இன்று சேமித்துக் கொண்டும் பாதுகாத்து கொண்டும் இருக்கிறான். சரி, நாளைக்கு தான் அனுபவிப்பானா? அவனால முடியறதே முடியறதில்லை. நாளை நாளை என்று தன் வாழ்நாள் முழுவதும் அனுபவம் செய்யாமலேயே தேடுவது, சேகரிப்பது, பாதுகாப்பது என்று ஒரு நாள் மரணித்து விடுகிறான். இந்த தேக்கி வைத்த அனைத்துமே கெட்டுவிடும் என்பது அவனுக்கு புரிவதில்லை. எதுவெல்லாம் தேங்குகிறதோ தேங்கியது அனைத்துமே கெட்டுவிடும். இதற்கு nanmani ஐயா இப்படி ஒரு உதாரணம் சொல்லி விளக்குறாங்க. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் ரொம்ப காஸ்ட்லியான உணவு சாப்பிட்டோம்னு அந்த உணவை உடல் தேக்கி வைக்க முடியுமா? அப்படி தேக்கினா அது நோயாகத்தான் மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் உண்மை. இன்னொரு உதாரணம், ஒரு ஆற்றுல தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு, நம்ம நீர் அருந்துகிறோம். சில நாட்களில் நீர் வற்றி ஓட்டம் இல்லாமல் ஆங்காங்கே குட்டைகளாக தேங்கி நிற்கிறது. இப்ப இந்த தண்ணீரை குடித்தா நோய் தான் வரும். ஏன்னா தேங்கிய நீர் விஷத்தன்மையாக மாறிவிட்டது. இதுதான் இயற்கை நியதி. இதைத்தான் நமது ஆசான் அவர்கள் வாங்கிய கடனும் தேங்கிய பணமும் வளர வளர வாழ்வை கெடுக்கும் என்று கூறியிருக்கிறார். அதாவது அக வாழ்க்கையும் கெட்டு உடல் வாழ்க்கையும் கெட்டுவிடும். தேக்கம் என்பது புற வாழ்வில் பொருட்களை மட்டுமே குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கிறது. தேக்கம் என்பதை செய்யக்கூடிய ஒரே ஜீவன் இந்த மனிதன் தான். இந்த பிரபஞ்சத்தை எடுத்துக்கிட்டா அது எப்பொழுதுமே இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு அணு என்று எடுத்துக்கொண்டாலும் அணுக்களின் கூட்டாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் எனும் பஞ்சபூதங்கள், இந்த கோள்கள், இந்த பூமி, இந்த இயற்கையில எல்லாமே இயங்கிக்கிட்டே தான் இருக்கிறதே தவிர இயக்கத்தை நிறுத்தி தேக்கம் என்பதை அது செய்வதே இல்லை. அப்படி அவைகள் தங்கள் இயக்கத்தை நிறுத்தி கொண்டால் என்ன ஆகும் என்று ஒரு நிமிடம் கற்பனை செய்து பார்த்து பாருங்கள். இந்த ஓரறிவு தாவரங்கள் முதல் ஐந்தறிவு உயிர் விலங்கினங்கள் வரை எதுவுமே நாளைக்கு என்று தேக்கி வைப்பதில்லை. அந்த வேளைக்கு அதுக்கு உணவு கிடைத்தா அதற்கு பசி முடிஞ்ச உடனே அதை அதை விட்டுட்டு போகுது. தனக்கு, தன்னோட பிள்ளைக்கு, தன்னோட பேர குழந்தைக்குன்னு அவர் எதுக்குமே அதை சேமிச்சு வைக்கிறதே கிடையாது.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்ப நம்ம மொபைல்ல கூட நிறைய நம்ம தேக்கி வச்சுட்டோம்னா அதுல இருந்து ஒரு சிக்னல் வரும் நமக்கு, your memory is almost full, kindly delete some files அப்படின்னு வரும். மனுஷன் கண்டுபிடிச்ச ஒரு இதுக்கே வந்து ஃபைல்ஸ் தேங்கிடுச்சுன்னா அதுக்கு வந்து மெமரி எல்லாம் நம்ம எடுத்தாதான் திருப்பியும் அது நல்லா ஒர்க் பண்ணும். அதே மாதிரிதான் நம்ம உடம்புல தேவைக்கு அதிகமா நம்ம வந்து தேக்கி தேக்கி வைக்கும் போது உடம்பு எப்படியாவது ஒரு வகையில வாந்தி இல்லைன்னா பேதி மூலமா அதை வெளியேற்றி வெளியேற்ற பார்க்கும். ஆனா நம்ம மறுபடியும் மீண்டும் மீண்டும் தேக்குவோம். அதுவும் முயற்சி படுத்து ஒவ்வொரு ஸ்டெப்பா வேற எதையாவது செய்து கிளியர் பண்ண பார்க்கும். கடைசியில டோட்டலா ஒரு நாளைக்கு ஆஃப் ஆயிரும். இப்ப இந்த எறும்புகள்லாம் மழைக்காலத்துல சேமித்து வைக்கிறதே அப்படின்னு ஒரு தடவை ஒரு ஒரு அன்பர் ஐயா கிட்ட கேள்வி கேட்டாங்க. அப்ப ஐயா வந்து சொன்னாங்க, அது வந்து தனக்கு தன் குடும்பத்திற்குன்னு சேமிக்கிறதே இல்லை, அது மட்டும் இல்ல எறும்போட ஆயுட்காலம் கூட இருபத்தி எட்டு நாட்கள் தான் அப்படின்னு ஐயா சொன்னது இப்ப நினைவுக்கு வருது. இந்த மனிதன் மட்டும்தாங்க பொருட்களாகவும் பணமாகவும் பதுக்குகிறான் பதுக்குகிறான் தான் சொல்லணும். மற்றவர்கள் அபகரிக்காமல் இருக்க நிலங்களாகவும் வாங்கி குவிக்கிறான். விவசாய நிலங்களை வாங்கி சொத்தாக வைத்துக் கொண்டு அவற்றில் விவசாயமும் செய்ய மாட்டேங்கிறான். ஆடு மாடு புல் மேயவும் அனுமதிக்காமல் முள் கம்பியிட்டு பாதுகாக்கிறான். இன்னும் சிலர் பல ஏக்கர் நிலத்தில் aanmeegam செய்வதாக அறக்கட்டளைகளை நிறுவி நிகழ்ச்சிகள் நடத்தி மக்களிடமிருந்து கட்டணமாக வசூல் செய்து தானும் தன் குடும்பமும் அனுபவித்து வருகிறார்கள். கேட்டா நாங்க மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா ஒரு பாடல் வரும் இல்லையா, எல்லோருக்கும் நன்மை செய்தோம் என்று தோணுதே, செய்த ஒவ்வொன்றிலும் சுயநலமே என்ன நானுதே, பேரும் புகழும் வேண்டாம் என்று உள்ளம் சொல்லுதே, பலர் புகழ இன்னும் புகழ என்று கள்ளம் வெல்லுதே, வந்தவர்க்கே அறிவுரையை வாரி வழங்குது, இது தன் வாழ்க்கையில் தத்தளித்தே வாடி வதங்குது. ஒவ்வொரு நாளும் நம்ம தமிழ் ஆனந்த யோகத்துல பாடுற பாட்டு இவங்களுக்கு தான் பொருத்தமா இருக்கும். வரக்கூடிய அந்த பாட்டு இப்படி உள்ள அவங்களுக்கு தான் பொருத்தமாக இருக்கும். சரி, உயிரோடு இருக்கையில தான் சேமிச்சு வைக்கிறான், தேக்கம் பண்றான்னு பார்த்தா இறந்ததற்கு இறந்த அப்புறம் கூட ஒரு ஆறடி நிலத்தை கூட சொந்தமாக்கி கூட அதுல கல்லறை கட்டி அதையும் தேக்கி வச்சிடறான். இயற்கையை பார்த்தது இப்படியே விட்டா சரியாகாதுன்னு கிரிமினேஷன் ஒண்ணு கொண்டு வந்து இந்த ஒரு இப்படி சாம்பல் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் இயற்கை வந்து அவனுக்கு கொடுத்துருச்சு. இப்படி இந்த பொருட்களை எல்லாம் தேக்கி வச்சுட்டு இருக்க எல்லாருமே புறத்தோற்றத்திற்கு வேணா நல்லா வாழ்ற மாதிரி இருக்கும். ஆனா அவர்களுடைய வாழ்க்கை நோயும் துன்பமாகத்தான் இருக்கும். இத நாம வந்து உணர்ந்துகிட்டு மற்றவர்களுக்கும் உணர்த்தணும் அப்படின்னு தான் ஐயாவோட ஐயா நமக்கு வலியுறுத்துக்கிறாங்க.
அருட்தந்தை அடிக்கடி கூறுறது என்னன்னா, இன்ஃபர்மேஷன், கன்ஃபர்மேஷன், டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதாவது நாம் பெரும்பாலும் இன்ஃபர்மேஷன் என்ற நிலையில மட்டும்தான் இருக்கிறோம். ஒரு காதுல வாங்கி மற்றொரு காதுல விட்டுறோம். இப்படி இல்லாம தத்துவங்களை உணர்ந்து தெளிவாகி கன்ஃபர்மேஷன் நிலைக்கு கொண்டு வரணும். கன்ஃபர்மேஷன் நடந்த உடனே டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது செயல் மாற்றம் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று ஆசான் கூறுகிறார். ஆசானின் உண்மை சீடரான nanmani ஐயா கூட தான் வேதாத்திரியத்துக்கு வருவதற்கு முன்னால் ஒரு பெருமாள் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தியதாகவும், என்னைக்கு இறைவன்னா என்ன அப்படிங்கறத அவர் உணர்ந்ததுக்கு அப்புறம் அவர் கோயில்களுக்கே போவதில்லை அப்படின்னு கூட நமக்கு சொல்லியிருக்கார். இதுதான் அந்த செயல் மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதே போல அஹ் பல ஆயிரம் புழுக்களை கொன்று பட்டுப்புடவை தயாரிப்பதால் தன் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் பட்டுப்புடவையை உடுக்க உடுக்க கூட தேவையில்லை அப்படிங்கிறதையும் அவர் வலியுறுத்தியதா ஐயாவே நமக்கு சொல்லியிருக்காங்க. எத்தனையோ வருஷமா நமது இதிகாசங்களும் புராணங்களும் நமக்கு விளக்கங்கள் கொடுத்தும் அவற்றை நாம் இன்ஃபர்மேஷன் என்ற நிலையில தான் படிக்கிறோம். அதுல சொல்லப்படுற உண்மைகளை நம்ம உணரவே இல்லை. உதாரணமா, எதை நீ பகவத்கீதையில சொல்லுவாங்க இல்லையா, எதை நீ கொண்டு வந்தாய் அதை இழப்பதற்கு, எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது, எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. இன்று எது உன்னுடையதோ அது நாளை மற்றொருவருடையது, மற்றொரு நாள் அது வேறு ஒருவருடையது. இதுவே உலக நியதி. இதுதான் என் படைப்பின் ரகசியம். இந்த கருத்துக்களில் உள்ள உட்பொருள் சாதாரண மனிதர்கள் அதை உணர முடிவதே இல்லை. மாறாக பகவத்கீதை வீட்டில் இருந்தால் நல்லது அப்படின்னு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இது போலத்தான் பைபிள், குரான் எல்லாவற்றிலும் உள்ள தத்துவங்கள் வெறும் இன்ஃபர்மேஷனாகவே உள்ளது. பரலோ பரலோக ராஜ்யம் சமீபத்தில் உள்ளது, மனம் திறவுங்கள், அதாவது அகத்துக்குள் சென்று உனக்குள்ளாக இருக்கும் இறைவனை பார் அப்படின்னு இயேசுபிரான் சொன்னார். ஆனா அதற்குடைய அர்த்தம் மக்களுக்கு இன்னும் புரியவே இல்லை. ஏன் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளை கூட அர்த்தம் சரியாக கற்பிக்கப்படாமல் அனைத்தும் தேர்வில் மதிப்பெண் பெறுவதற்காகவே கற்பிக்கப்பட்டது. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது உணின் என்ற ஒரு திருக்குறளை மனதில் பதியும் அளவு கற்பித்து நடைமுறைப்படுத்தியிருந்தால் இன்று உடல் ஆரோக்கியம் கெட்டிருக்காது. கோடி கோடியாக சம்பாதித்து கடைசியில் அதை முழுவதுமாக மருத்துவமனையில் கொடுத்துவிட்டு ஆஸ்பத்திரி மாத்திரை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப செய்திகளில் ஏதாவது யாருக்காவது மாரடைப்பில் இறந்து விட்டார் என்ற செய்தி கேட்ட உடனே ஐம்பது வயது கடந்து விட்டவர்களுக்கெல்லாம் ஒரு பயம், நமக்கும் இது போல ஹார்ட் அட்டாக் ஏதாவது வந்து விடுமோ அப்படின்னு ஹெல்த் பாலிசி எல்லாம் போட்டுட்டு பயத்துடனே வாழ வேண்டியதா இருக்கிறது. காரணம், இந்த சமுதாயத்துல அதைத்தான் வான்காந்தத்துல பதிவு செய்யறாங்க. உதாரணமா, உங்களுக்கு மார்பக புற்றுநோயா, கவலை வேண்டாம், எங்களிடம் அதிநவீன கருவிகள் மூலம் சிகிச்சை அளிக்கிறோம் என்று விளம்பர பலகைகள் எங்கு பார்த்தாலும் விளம்பர பலகைகள். அதுவே அதற்கு மாறாக எந்த நோயாக இருந்தாலும் நோய்களுக்கு காரணம் கழிவுகளின் தேக்கமே என்பதை உணர்த்தி அந்த கழிவு நீக்கத்தை இயற்கை முறையில் தீர்த்து கொள்ள முடியும் என்றால் அதை மக்கள் நம்ப மறுக்கிறார்கள். முக்கியமாக குழந்தைகளுக்கு தொழிற்கல்வி எவ்வளவு முக்கியமோ அதே அளவு அக வாழ்க்கையை உணர்த்தும் அந்த ஆன்மீக கல்வியையும் ஆஹ் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதற்கு maharishi உருவாக்கிய ஆசிரியர்களுடைய அர்ப்பணிப்பு சேவை ரொம்ப அவசியம். இந்த சமுதாயத்திற்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஏன்னா குழந்தைகளுடைய மனதில நல்ல விதைகளை விதைத்துட்டோம்னா அவங்க அவங்களுக்கு தான் அந்த சமுதாயம், அவங்களால சமுதாயத்துக்கு அதை கொண்டு செல்ல முடியும். அக வாழ்க்கை, புற வாழ்க்கை இந்த இரண்டிலும் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டி சிந்தனைகளை எல்லாம் ஆழ்ந்து கூறி ஒவ்வொரு மனிதனும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் வாழ்வதற்குரிய ஒரு பணியை செய்வதுதான் ஆசிரியர்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க ஐயா. ஏன்னா இந்த மனிதன் தன்னோட தவறான புரிதலால இந்த உலக பொருட்கள் அனைத்தும் தான் தேடுகின்ற அமைதியை, மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை கொடுக்கும் என அறியாமல் இருக்கிறான். இந்த தவறான எண்ணத்தால மனிதன் உலகப் பொருட்கள் அனைத்தையும் தேடி அதன் பின் ஓடிக்கொண்டிருக்கிறான். இப்போ நல்லா படிக்கணும், நல்லா படிச்சா நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைச்சா மகிழ்ச்சி நினைக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு நல்ல திருமணம் ஆயிட்டா மகிழ்ச்சி நினைக்கிறான். குழந்தைகள் பிறந்துட்டா நல்லதுன்னு நினைக்கிறான். இப்படியே அவன் இது இது கிடைச்சா நல்லது, இது கிடைச்சா மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு போனா அவனோட மகிழ்ச்சியான அந்த கிராஃப் மேலதானே போயிட்டு இருக்கணும். ஆனா அது எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமே அவனுடைய மகிழ்ச்சி அந்த அளவுக்கு உயருதான்னு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அது வந்து தே கீழே தான் டவுன் ஆகுதே தவிர்த்து அந்த கிராஃப் மேல போற மாதிரியே தெரியல. அவங்களுக்கு புற வாழ்க்கையை குறைத்தால்தான் அக வாழ்க்கையில் உயர முடியும் அப்படிங்கிறத நம்ம உணர்த்தணும். அதுக்காக புற புற வாழ்க்கையை நம்ம ஒதுக்கி விடவும் முடியாது. ஆனால் அக வாழ்க்கை என்பதை முழுமையாக இல்லாமல் புற வாழ்க்கையில் இருந்து விடவும் கூடாது. இந்த நிலையத்தான் சமநிலைன்னு அருட்தந்தை கூறுறாங்க கூறுகிறார்கள்.
அருத்தந்தை நம்முடைய இந்த தேவைகள் மூன்றையும் அதன் முக்கியத்துவத்தையும் நன்கு விளக்கியுள்ளார். தேவையை நிறைவு செய்ய ஒரு தனி மனிதன் பொருள் ஈட்ட எவ்வளவு நேரம் உழைக்க வேண்டும்னா, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல எட்டு மணி நேரம் உறக்கத்திற்கு, நாலு மணி நேரம் சாப்பிட, உடல் தூய்மை போன்ற காரியங்களுக்காக ஒதுக்கிவிட்டாலும் மீதமுள்ள பனிரெண்டு மணி நேரத்தில் ஒவ்வொருவரும் இரண்டு மணி நேரம் உழைத்தாலே போதும் என்று கூறுவார்கள். அவ்வாறு உழைத்தோமையானால் உலகில் உள்ள அனைவரின் தேவையும் பூர்த்தியாகிவிடும் என்று கூறுகிறார். இந்த பனிரெண்டு நேர மணி நேரத்தில் இரண்டு மணி நேரம் உழைப்பிற்கு போக பொழுதுபோக்கு, விளையாட்டு என்று எதுக்கு எடுத்துக்கொண்டாலும் மீதி நேரம் அக வாழ்க்கை வாழ்வதற்கு அபரிமிதமாக இருக்கிறது என்பதை மனிதர்கள் உணர்வதே இல்லை. பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்க வேண்டும் என்ற வெறி அதிகமாகிவிட்டது. இதனால் உழைக்கக்கூடிய உடல் தகுதி, அறிவு தகுதி இருந்த போதிலும் அவர்கள் உழைக்க தயாராக இல்லை. தான் உழைக்காமல் சமுதாயத்தின் உழைப்பை அப அபகரித்துக் கொண்டு வாழ்ந்து சமுதாய கடன்காரர்களாக மாறிவிடார் மாறிவிடுகிறார்கள். இவை அனைத்தும் அவர்களுடைய சந்ததிக்கு வாழ்வில் கர்ம வினையாக மாறிவிடுகிறது. நம் முன்னோர்கள் நமக்கு சஞ்சித கர்ம வினையை கொடுத்து விட்டார்கள் என்று நாம் சொல்கிறோம். நாமும் நம் பிள்ளைகளுக்கு அதைத்தானே செய்கிறோம். மாறாக தத்துவங்களை உணர்ந்து டிரான்ஸ்பர்மேஷன், அதாவது செயல் மாற்றம் செய்து அவர்களுக்கு ஒரு ஆயிரம் கர்மா இருந்ததுன்னா அது ஒரு கொஞ்சம் குறைச்சி ஒரு எழுநூறு அந்த மாதிரி கொடுத்துட்டு நம்மால அதை வந்து கொடுத்தா நல்ல செயல்களை செய்து அவர்களுக்கு அந்த கர்மாவை நம்ம குறைக்க முற்படையலாம். இதற்கெல்லாம் செயல் மாற்றம் கொண்டு வரணும். அருட்தந்தை என்ன சொல்லியிருக்காங்க? தன் உடலாலும் அறிவின் திறனாலும் எவ்வளவு வேணும்னாலும் சம்பாதிச்சுக்கோங்க. ஒரு கோடியா இல்ல பத்து கோடியா சம்பாதிச்சுக்கோங்க. ஆனா அதற்கு மேல் வருவது அனைத்துமே சமுதாயத்திற்கு கொடு என்று சொன்னார்கள். உற்ற செல்வம், உடலுழைப்பு, அறிவு இவை கொண்டு உலகுக்கு உதவி அருள் தொண்டாற்றி இன்பம் காண்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு செல்வம் இருந்தா செல்வத்தை வைத்து அவர்களுக்கு உதவி, மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். உடல் அறிவு இருக்கிறதா, உடல் உழைப்பு அதை வச்சு செய்யலாம். அறிவிருந்தால் அறிவு தொண்டு, அறிவு வறுமையை போக்கலாம். இப்படி எதுவுமே இல்லைன்னா கூட dhiyanam செய்து, இப்ப வயதானவர்கள் இருந்தா அவர்களால எதுவுமே செய்ய முடியாதுன்னா அவர்கள் அமைதியாக dhiyanam செய்து வாழ்த்தலாம். இந்த வையகத்தை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தாவது செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அருட்தந்தை வந்து ஏழ்மையாக இருந்த போதும், பொருளாதாரத்துல நல்ல நிலைமையை அடைஞ்ச போதும், பெற்ற பொருளாதாரத்தை எல்லாம் இழந்து நிற்கும் போதும் அவர் எதற்குமே அஞ்சல. மாறா இன்முகமும் எளிமையுமே எனது சொத்து, வீடோ ஏகவெளி என்று கூறி நான் திறவு பூ துறவு பூண்டேன் என்று சொல்றாங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அவர் பூத உடலை விட்டு இறைவனடி சேர்றாரு. அதே ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி அவர் நியூ இயர் அன்னைக்கு ஒரு ஒரு மெசேஜ் நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். தன்னிடம் ஒரு அன்பர் வந்து, சுவாமிஜி உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க அப்படின்னு கேட்டபோது, எனக்கு குழந்தைகள் இல்லை என்று அவர் சொல்ல சொன்ன சொல்லும் பொழுது அன்னை லோகாம்பாள் வந்து இப்படி சொ ஏங்க இப்படி சொல்றீங்க, நமக்கு நூற்றுக்கணக்குல பிள்ளைகள் இருக்காங்களே அப்படின்னு சொன்னாங்க. இன்று ஆயிரக்கணக்கான உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது என் மனம் நிறைவாக இருக்கிறதுன்னு தழுதழுத்து சொல்றாங்க. குரல் தழுதழுப்பா அவரால் வந்து அந்த உணர்ச்சி வசப்பட்டு நம்ம எல்லாம் நம்பி அவர் வந்து அருள் நிதியை கொடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்கும்படி கூறினார். எனவே இறையாசிரியர்களாக நாம் சமுதாயத்தில் ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு மனிதனும் பயன்பெற அவர்களுக்கு ஏற்ற அறிவை தர வேண்டும். அறிவு வறுமையை போக்க வேண்டும். உணவு, உடல் உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் இவை ஐந்தும் அளவுக்கு மீறினாலும் நோய், பற்றாக்குறையாக இருந்தாலும் நோய் என்பதை சமுதாயத்துக்கு நாம் உணர்த்த வேண்டும். உடனடியாக பலன் கிடைக்காவிட்டால் கூட காலப்போக்கில் அவர்களிடம் மாற்றம் நிச்சயம் வரும். ஒரு சொட்டு நீர் தொடர்ந்து கல் பாறையின் மீது விழும் பொழுது அந்த கல்லும் கரையும் அல்லவா? அதற்கு தத்துவங்களை நாம் நன்றாக உணர்ந்து செயல்படு செயலில் பொருத்தி பார்த்து கன்ஃபர்மேஷன் ஆக வேண்டும். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்பதை என்பதற்கு ஏற்ப ஒரு தத்துவத்தை கேட்டதும் அதை நம்மை சுற்றிலும் நடக்கின்ற உலகியல் சம்பவங்களில் விளைவுகளோடு பொருத்தி பார்க்க வேண்டும். பிறகு அதன் தெளிவை உணர வேண்டும். நமது வாழ்க்கையில் நடந்த விளைவுகளோடு அதை பொருத்தி பார்க்க வேண்டும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஐயா நமக்கு vethathiri தத்துவங்களோடு ஜோதிடம், அக்கு பஞ்சர், மலர் மருத்துவம், இயற்கை என்று அனைத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். தொடர்ந்து ஐயாவுடைய அந்த சத் சங்கங்களை கேட்டால் நமக்கு நிறைய தெளிவும் ஞானமும் கிடைக்கிறது. இப்ப சமீபத்துல மியான்மர் மியான்மர்ல பூகம்பம் நடந்த போது கூட ஐயா அந்த ஆறு கோள்களும் கேதுவின் பாதைக்குள் போகும்போது இயற்கையில சீற்றம் வரும்னு சொன்னதுதான் ஞாபகம் வந்தது. இது மாதிரி ஒரு நீர் சிகிச்சை எடுக்கும் போது கூட அந்த காந்த பரிமாற்றம் பற்றிய ஐயாவுடைய சிந்தனைகளை எல்லாம் நாம் பொருத்தி பொருத்தி பார்க்க முடிந்தது. எனவே சிந்தனைகளை எல்லாம் மீண்டும் மீண்டும் சிந்தித்து அவற்றை செயல்படுத்த தவங்களை மீண்டும் மீண்டும் செய்து மனதிற்குள்ளாக கன்ஃபார்ம் செய்து கொள்ள வேண்டும். தவங்களை தொடர்ந்து செய்வதன் மூலம் இயற்கையுடைய உதவிகளும் இறைவனின் அருளும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.
செயலுக்கு விளைவாக வருவதே தெய்வ நீதி என்பதை நாம் உணர்ந்து கொண்டு வாழ்வோம். வாழ்க வளமுடன். இந்த அரிய வாய்ப்பினை அளித்த தமிழ் ஆனந்த யோகத்திற்கும் இதுவரை செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறிக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் அம்மா.